Hello friends, welcome to DKlifestyle. நம்மளோட DK life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஹோட்டல் டேஸ்ட்டில் அப்படியே இருக்கக்கூடிய பன்னீர் பட்டர் மசாலா தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நான் சொல்கிற மெத்தடுகளை வந்து செஞ்சு பாருங்கள். அப்படியே வந்து ஹோட்டலில் எப்படி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நம்மளோட வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நான் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருந்தேன், அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து தக்காளியும் அந்த ஆனியனும் வந்து நல்லா வதங்கி வரட்டும். நான் சொல்கிற அளவில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து பன்னீர் பட்டர் மசாலா வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து பிடிக்கும். இது கூடயே 4 பல் பூண்டு, இஞ்சி, 2 பச்சை மிளகா சேர்த்தாச்சு. அது இப்போது நல்லா வந்து வதக்கி விடுவோம். அதாவது அந்த தக்காளி வந்து நல்லா வந்து வெந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள், தக்காளி எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இது அப்படியே ஆற வச்சிடலாம். நல்லா ஆறதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது நான் பன்னீரை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிட்டேன். இந்த பன்னீரை வந்து அப்படியே வந்து நான் தோசை தவாவில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு போட்டு எடுத்துடலாம். இது பன்னீரில் வந்து நான் எந்த மசாலாவுமே நான் சேர்க்க கிடையாது. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கக்கூடிய அந்த மசாலா வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சைடு பன்னீருமே நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். அது கூடயுமே நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே பண்ணுங்கள், அப்போ தான் வந்து தெறிக்காது. இப்போது இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து கொதி வரட்டும். இப்போது இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகட்டும்.
அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இது கூடயே நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் கஸ்தூரி மத்தி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கஸ்தூரி மத்தி இல்லாட்டி நீங்கள் வந்து கொத்தமல்லி கூட நீங்கள் தூவி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கிரேவி வந்து நல்லா கெட்டியாகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகிடுச்சு. இது கூட 4 முந்திரியை வந்து ஊற போட்டு நல்லா பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரி பேஸ்ட்டு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு வந்து மில்க் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முந்திரி பேஸ்ட்டு ஊற்றுனா கொஞ்சம் வந்து கெட்டியாகும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி தெளிச்சுக்கிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பன்னீரை வந்து சேர்த்துடலாம். நம்ம பன்னீரை இந்த மாதிரி வந்து நம்ம வந்து தோசைக்கல்லில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு செஞ்சோம்னா அந்த பன்னீர் பட்டர் மசாலா போடும்போது அந்த பன்னீர் வந்து உதிராமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். இப்போ பன்னீரையும் சேர்த்துட்டு அது கூடயே கொஞ்சோண்டு அளவுக்கு மட்டும் நான் கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கிறேன். கஸ்தூரி மெத்தி இல்லாட்டி நீங்கள் வந்து கொத்தமல்லி கூட தூவி விட்டுக்கலாம். ஃபைனலாக நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிட்டேன். டொமேட்டோ கெச்சப் சேர்க்கும்போது அந்த ஸ்வீட்டு அந்த காரம் எல்லாத்தையுமே வந்து தூக்கி கொடுக்கும். இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பரான சுவையான அந்த பன்னீர் வந்து உடையாமல் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.